அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். Cinna kannan 2.0 நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து வித்தியாசமான பல்சுவை நிகழ்ச்சிகளை பாருங்க.
Heera Beauty Parlour and Cosmetics, the bridal expert, பெண்கள் அழகு நிலையம் வழங்கும் இன்றைய சிறப்பு நிகழ்ச்சி.
போலியோ எங்கள் நாட்டை விட்டு நீ இன்னும் போலியோ என்று எல்லோரும் ஏங்கிய நிலையில் பல நாடுகளில் போலியோவை ஒழித்த பெருமை ரோட்டரியே சாரும். ரோட்டரியின் சேவைகள் இந்த நாட்டுக்கு எல்லோராலும் பாராட்டப்படக்கூடிய ஒரு அம்சம். அவர்களுக்கு சிரம்தாழ்ந்த நன்றிகள். Rotary Club of Kumbakonam Traditional Land அவர்களுடைய சார்பாக கும்பகோணம் திம்மக்குடி அருள்ஜோதி அரசு உதவி பெறும் துவக்கப்பள்ளி, இந்த பள்ளிக்கு வந்து அந்த பள்ளிக்கு தேவையான வசதிகளை வந்து உங்களுடைய ரோட்டரி கிளப் சார்பாக செய்து கொடுத்திருக்கிறாங்க. அந்த பள்ளிக்கு தேவையான பீரோ, நாற்காலி, மேற்கூரை, தரைதளம், இப்படி பல்வேறு வசதிகள் வந்து செய்து கொடுத்திருக்கிறாங்க. அது வந்து எல்லோராலும் பாராட்டப்படக்கூடிய ஒரு அம்சம்.
தங்கங்களே, நாளை தலைவர்களே, நம் தாயும் மொழியும் கண்கள், சிங்கங்களே, வாழும் தெய்வங்களே, நம் தேசம் காப்பவர் நீங்கள். தங்கங்களே, நாளை தலைவர்களே, நம் தாயும் மொழியும் கண்கள், சிங்கங்களே, வாழும் தெய்வங்களே, நம் தேசம் காப்பவர் நீங்கள். நம் தாத்தா காந்தியும் மாமா நேருவும் தேடிய செல்வங்கள், பள்ளிச்சாலை தந்தவன் ஏழை தலைவனை தினமும் எண்ணுங்கள்.
Rotary Club of Kumbakonam Traditional லேண்டோட தலைவர் பேசுகிறேன். நம்ம இந்த கும்பகோணத்தை அடுத்துள்ள திம்மக்குடியில் அமைந்துள்ள அருள் ஜோதி துவக்கப்பள்ளியில் நாங்கள் வந்து ஒரு ப்ராஜெக்ட் செய்யணும்னு ஆசைப்பட்டோம். நாங்கள் வந்து பார்க்கும்போது இந்த ஸ்கூல் கொஞ்சம் ஏழ்மை நிலையில் இருந்தது. அதற்கு முக்கிய வசதியாக தண்ணீர் வசதி, பாதுகாப்பு பெட்டகம் மற்றும் மேல்கூரை அமைப்பு, தரைதளம், அதற்கு தேவையான தளவாட சாமான்கள் அனைத்தையும் நாங்கள் தேவையானதையெல்லாம் செய்து கொடுத்தோம். இது சுமார் வந்து 2.5 லட்சம் ரூபாய் பட்ஜெட்டில் நாங்கள் செஞ்சு முடிச்சிருக்கோம். இதுக்கு வந்து மென்மேலும் பல உதவிகள் தேவைப்படுது. அது எங்களால் முடிஞ்சது செஞ்சு கொடுப்போம். நன்றி.
நிகழ்ச்சியை பார்த்த அனைவருக்கும் சின்னக்கண்ணனின் சிரம் தாழ்ந்த நன்றிகள். மீண்டும் ஒரு அழகான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.